அன்பின் தேவனர் கருணையிலே அழியா புகழோடு வாழ்பவரே, அன்பு பாதையில் வழி நடந்தே அடியோர் வாழ்ந்திட துணை செய்வீர். அன்பின் தேவனர் கருணையிலே.
தந்தையே உம்மை போற்றுகிறோம். சொல்லுங்க.
தந்தையே உம்மை போற்றுகிறோம்.
தந்தையே உம்மை வாழ்த்துகிறோம்.
தந்தையே உம்மை வாழ்த்துகிறோம்.
தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம்.
தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம்.
தந்தையே உம்மை அன்பு செய்கிறோம்.
தந்தையே உம்மை அன்பு செய்கிறோம்.
இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம்.
இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம்.
இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை அன்பு செய்கிறோம்.
இயேசுவே உம்மை அன்பு செய்கிறோம்.
தூய ஆவியாரே உம்மை போற்றுகிறோம்.
தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம்.
தூய ஆவியாரே உம்மை புகழ்கின்றோம்.
தூய ஆவியாரே உம்மை புகழ்கிறோம்.
தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம்.
தூய ஆவியாரே உம்மை அன்பு செய்கிறோம்.
இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம்.
இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம்.
பிதாவே உம்மை போற்றுகிறோம்.
பிதாவே உம்மை போற்றுகிறோம்.
இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி.
பிதாவே உமக்கு நன்றி.
பிதாவே உமக்கு நன்றி.
தூய ஆவியாரே உமக்கு நன்றி.
தூய ஆவியாரே உமக்கு நன்றி.
இந்த நேரத்திற்காக நன்றி.
இந்த நேரத்திற்காக நன்றி.
இந்த ஆலயத்திற்காக நன்றி.
இந்த ஆலயத்திற்காக நன்றி.
எங்கள் திருவிழாவுக்காக நன்றி.
எங்கள் திருவிழாவுக்காக நன்றி.
இயேசுவினுடைய தெய்வீக பிரசன்னத்தை கொஞ்சம் உற்று பாருங்கள். ஆண்டவர் இயேசு பேசுகிறார். நீங்கள் என்னுள்ளும். இந்த வார்த்தையை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்னுள்ளும். நான் யாருக்குள் வாழ்கிறேன்? இன்றைக்கு உண்மையிலே நான் இயேசுவுக்குள் இருக்கிறேன் என்று உண்மையாக சொல்ல முடியுமா? நீங்கள் என்னுள்ளும், அவரே சொல்றார், நீங்கள் என்னுள்ளும். நாம் அவருடைய பிள்ளைகளா இருப்போமானால், அவருடைய மக்களாக இருப்போமானால் அவருக்குள்ளே இருக்க வேண்டும். அவருக்குள் வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. நீங்கள் என்னுள்ளும். இந்த என்னுள்ளும் அப்படிங்கும் போது பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுத்தவர் ஒரு ஆள் அவருக்குள்ளே இருக்க முடியாமே போயிடுச்சு. மற்ற பதினோரு பேரையும் அவர் தனக்குள்ளே வைத்திருந்தாலும் அவரால் ஒருவரை இழக்கக்கூடிய நிலை. அதே போலதான் இன்று நான் வாழ்கிறேனா, அவருக்குள்ளே நான் வாழ்வதை விரும்புகிறேனா? அன்னை மரியாள் அவருக்குள் இருந்தார்கள், அவர்களோடு இருந்தார்கள், அவரில் ஒருவராக இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்.
அதனால அவருக்குள்ளே அவர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் என்னுள்ளும் அப்படின்னா என்னுடைய வாழ்வு, என்னுடைய சொல், என்னுடைய செயல், என்னுடைய சிந்தனை அத்தனையும் அவருக்குள்ளே இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுவது அதுதான். ஊனுடல் ஒன்றுக்கு உதவாது, இந்த ஊனுடல் ஒன்றுக்கு உதவாது சொல்றார். நான் கூறிய வார்த்தைகள் உனக்கு ஆவியை கொடுக்கும், என் சொற்கள் உனக்கு ஆவியை கொடுக்கும், என் சொற்கள் உனக்கு வாழ்வை கொடுக்கும், என் சொற்கள் உனக்கு உயிரை கொடுக்கும், என் சொற்கள் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும், என் சொற்கள் உமக்கு அன்பை கொடுக்கும், என் சொற்கள் உமக்கு நல்லதை செய்யும். ஆக என்னுள் நீ இருக்கும்போது, எனக்குள் இருக்கும்போது, என்னில் வாழும்போது உனக்கு நான் பாதுகாப்பாய், அரணாய், கோட்டையாய் இருப்பேன். ஏனென்றால் உன் வாழ்நாளெல்லாம் என்னுடைய பேரன்பு புடை சூழ்ந்து வரும் சொல்றார். ஆக அவருக்குள்ளே நான் வாழ்கிறேனா? அவருக்குள்ளே நான் இருக்கிறேனா? அவரில் நான் வாழ்கிறேனா? நீங்கள் என்னுள்ளும், சரி, அவருக்குள்ள நான் வாழணும், எனக்குள்ள என்ன வாழணும் அதையும் நான் பார்க்கணும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ளும். நல்லா கவனிங்க, நீங்கள் என்னுள்ளும், இப்ப இயேசு கிறிஸ்துவுக்குள்ள உங்களுக்குள்ள என்ன இருக்கணும்? இந்த இறை வார்த்தை இருக்கிறதா? நல்லா கவனிங்க, இறை வார்த்தை இருக்குதா? அப்ப அவர் என்ன சொல்றாரு? நான் வார்த்தையானவன், நான் வார்த்தையை வாழ்வானவன், அதனால தான் வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார். இந்த வாக்கு எனக்குள் குடியிருக்கிறதா? என்னில் குடியிருக்கிறதா? என் வாழ்க்கைக்குள் குடியிருக்கிறதா? இந்த வார்த்தை தான் எனக்கு வாழ்வு. இந்த விவிலியத்தை நான் வார்த்தையை என்னுடைய உள்ளத்திலே பதிக்க வேண்டும். அதனால் தான் திருப்பாடல் சொல்லுகிறது, நான் பாவம் செய்யாதவாறு உம்முடைய வாக்கை என் இதயத்தில் வைத்து வைத்தேன், என் இதயத்தில் இருத்தி உள்ளேன். அப்படின்னா என்ன? நீ வைக்க வேண்டியது உலகம் அல்ல, நீ வைக்க வேண்டியது ஒரு பொண்ணுனுடைய வாழ்க்கை அல்ல, நீ வைக்க வேண்டியது ஒரு ஆணனுடைய வாழ்க்கை அல்ல. முதல்ல இறைவனுடைய வாழ்க்கையை நீங்கள் வைத்து பாருங்கள். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ளும். இப்போ என் வார்த்தை பூரா உங்கள் இதயத்தில் தான் இருக்கணும், உங்கள் உள்ளத்தில் தான் இருக்கணும். நான் பேசுவது உங்களுக்காக, நான் வாழ்வது உங்களுக்காக, நான் கொடுப்பது உங்களுக்காக, என் உடலை கொடுத்தது உங்களுக்காக. அதனால் என் வார்த்தைகள் உங்களுக்குள் இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன வார்த்தை? நான் உன்னை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவர் ஒருவரை அன்பு செய்ய வேண்டும். நான் சொன்னது அதுதான்.
அதோடு நான் நிறுத்திவிடவில்லை, நானே வாழ்வும் வழியும் உயிரும் உண்மையுமாயிருக்கிறேன். அதை நீ நம்பு. அவர் சொல்லி இருக்கிறார், என் வார்த்தைகள் உங்களுக்குள். என் வார்த்தை என்ன சொல்லுது? ஆதியிலே வார்த்தை இருந்தார், அந்த வாக்கு என்னோடு இருந்தார். வாக்கு மனிதனானார், என்னிடையே குடிகொண்டார். நான் உன்னை அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள். இன்னும் அதிகமாக இருக்கும், நான் உங்கள் காலடிகளை கழுவினேனால் அடுத்தவனுடைய காலடியை நீங்கள் கழுவுங்கள். இறை வார்த்தை சொல்லு. நானும் தந்தையும் ஒன்றாயிருப்பது போல நீங்களும் என்னில் ஒன்றாயிருங்கள் அவர் சொல்றார். அதனாலதான் அவரே சொல்றார், நீங்கள் தெய்வங்கள். கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அத்தனை பேரும் தெய்வங்கள் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன? நான் தெய்வமாயிருக்கிறேன். அப்பாவின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டதனால் நான் மகனாகிய அவருடைய மகனாகிய ஜீசஸாக இருந்தாலும் நான் தெய்வமாக இருக்கிறேன், நீங்களும் தெய்வங்கள். தெளிவா சொல்றார். இதெல்லாம் அவர் சொல்றது. என் உங்களுக்குள் என் வார்த்தை இருக்க வேண்டும். இந்த வார்த்தையெல்லாம் உங்க இதயத்தில் இருந்தால் அது செயல்படும். வார்த்தைகள் எங்கே இதயத்தில் இருக்கிறதோ அந்த இதயத்தை அது வாழ்வாக மாற்றும், செயலாக மாற்றும், அன்பாக மாற்றும், அருளாக மாற்றும், உயிருள்ளதாக மாற்றும், உண்மையுள்ளதாக மாற்றும். அதனால் எனக்கு அருமையானவர்களே, இந்த ஒரு வார்த்தையை இதயத்தில் பதியுங்கள். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம்? விரும்பியதெல்லாம் கேட்கலாம். எது கேட்டாலும் கொடுப்பேன். அதான் சொல்றார், நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்குள்ளும் இருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் எதை கேட்டாலும் நடக்கும் ஐயா. அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இதுதான். அதை இன்னைக்கு நீங்கள் உள்ளத்தில் பதிச்சு ஆண்டவர்கிட்ட இப்பொழுது கேளுங்க. நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்டால் தான் அது நடக்கும். அந்த இறை வார்த்தையை பதித்து கொள்ளுங்கள். திருப்பாடல் நூற்றி பத்தொம்போது பதினொன்று. உமக்கெதிராய் நான் பாவம் செய்யாதவாறு உம்முடைய வாக்கை என் இதயத்தில் இருத்தி உள்ளேன். இருத்தி இருக்கு. அப்ப இறைவனுடைய வார்த்தையை இதயத்தில் இருத்துங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசுவை இதயத்தில் இருத்துங்கள்.
நீங்கள் கேட்டதெல்லாம் நடக்கும். இயேசுவை இதயத்தில் வைக்கணும். அந்த இதயத்தின் ஆண்டவரை நம்முடைய உள்ளத்தில் வைத்து ஒப்பு கொடுக்கணும், ஜெபிக்கணும். அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து இப்பொழுது ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்க போகின்றோம். எனவே அமர்ந்தபடியே கைகளை விரித்து கொண்டோ அல்லது கூப்பிக்கொண்டோ நீங்கள் ஜெபி ஜெபிக்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்பான இயேசுவே, இந்த அருமையான மதிய வேளையில் உம்மை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை உமக்கு தெரியும். இன்று நாங்கள் உம்முடைய வார்த்தையை, உம்மை எங்கள் இதயத்தில் தாங்குகிறோம். அது உயிருள்ளதாய் இருக்கிறது, உண்மையுள்ளதாய் இருக்கிறது, ஆற்றல் உள்ளதாய் இருக்கிறது, எதையும் செய்ய வல்லதாய் இருக்கிறது. ஆண்டவரே, நீர் மனமிறங்கும். செய்யாறு திருச்சபையின் மீது மனமிறங்கும். செய்யாறு மக்கள் மீது மனமிறங்கும். செய்யாறு பங்கு தந்தையை ஆசீர்வதி, அருள் சகோதரிகளை ஆசீர்வதி. எம் செய்யாறு திருச்சபையை அபரிமிதமாய் உன் கரத்திலே தாங்கிக் கொள்ளும். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அற்புதமாய் நேசிக்கின்ற தெய்வம், வாழ்வு கொடுக்கின்ற தெய்வம். இவர்களை கட்டி வைத்திருக்கின்ற அவநம்பிக்கைகளை இயேசுவின் நாமத்திலே கட்டவிழ்க்கிறோம். விசுவாசத்துக்கு எதிராக வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா தீமையான வாழ்க்கையையும் இயேசுவின் நாமத்திலே போ வெளியே என்று இந்த பங்கை விட்டு, இந்த வாழ்க்கையை விட்டு, இந்த உடல்களை விட்டு, வீட்டை விட்டு வெளியே போ என்று சொல்லி அப்புறப்படுத்துகிறோம். அப்பா, நீர் ஆசீர்வதி, உடல் சுகத்தை தாரும், உள்ள சுகத்தை தாரும், சமாதானத்தின் ஆவியினாலே நிரப்பும். ஒவ்வொரு இல்லத்திலும் கட்டப்பட்டிருக்கின்ற எல்லா அந்தகார கட்டுகளையும் இயேசுவின் நாமத்தினாலே கட்டி மெக்கேல் தூதர் கரத்தில் ஒப்படைக்கிறோம். இந்த நாளில் விடுதலையை தாரும், பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாரும், பிள்ளைகளை ஆசீர்வதியும், பிள்ளைகளை பலப்படுத்தும், ஆண்டவரை வழிநடத்தும். தீமையான காரியங்கள் எதுவும் நடக்காதபடிக்கு தீமைகளை கொண்டு வருகின்ற எல்லா செல்கள் மீதும், எல்லா செல்லையும் உம்முடைய தெய்வீக இரத்தத்தை ஊற்றி ஆண்டவரை கட்டவிழ்க்கிறேன் சுவாமி. செல்லிலே பார்க்கின்ற தீய சக்திகள் அனைத்தும் அகன்று போவதாக. நன்மைகளை பார்க்கும்படி செய்வீராக, உண்மைகளை பார்க்கும்படி செய்வீராக, நல்லவைகளை நேசிக்கும்படி செய்வீராக, நல்லவைகளுக்காக வாழும்படி செய்வீராக. தீமையும் பகையும் வெறுப்பையும் இந்த உலகம் கொண்டு வருகின்றது என்றால் ஆண்டவரை அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதபடி இவர்கள் மனதை ஆண்டவரை நீர் திடப்படுத்துவீராக, உறுதிப்படுத்துவீராக, ஆற்றுப்படுத்துவீராக, மனக்காயங்களை எடுத்து போடுவீராக.
வல்லமையினால நிரப்புவீராக, மகிமையினால நிரப்புவீராக, மாட்சியால நிரப்புவீராக. ஆண்டவரே, படிக்க முடியாதபடி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தின் ஆவியை தருவீராக. ஞானத்தின் வலிமையினால் அவர்களை காத்துக் கொள்வீராக. அப்பா, பொருளாதாரம் இல்லாத பிள்ளைகளை பொருளாதார களஞ்சியத்தை நிரப்புவீராக. திருமண தடைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மகள்களை ஆசீர்வதியும். உடனே திருமணத்தை நடத்தக்கூடிய வழிவகைகளை நீர் திறப்பீராக. ஆண்டவராய் இயேசு ராஜாவே, உலகம் போகிற போக்கிலே நாங்கள் வாழாமல் உலகத்துக்கு எதிராக வாழ்ந்து உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்கக்கூடிய வரத்தை நீர் தருவீராக. ஆற்றுப்படுத்தி திடப்படுத்தி வழிநடத்துவீராக. எங்கள் ஆன்மாவுக்கு உறுதியை தருவீராக. நாங்கள் செலுத்துகின்ற தூய ஆராதனையை மனமு வந்து ஏற்று ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உன் மனம் விரும்புவதை அவர் தருவாராக என்று சொன்னீரே, நாங்கள் விரும்பி கேட்பதை நிறைவாய் கட்டளையிடுவீராக. அப்பா, உடல் வேதனைகள், உள்ள வேதனைகள், பொருளாதார பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், இப்படி ஆயிரம் ஆயிரம் எங்கள் இதயத்தை அல்லாடி கொண்டிருக்கின்றன, புகுந்து எங்களை கேவலப்படுத்தி கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே, உம்மால் முடியாதது ஒன்றுமில்லை சுவாமி. இந்த நேரம் கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து பிள்ளைகள் மீது உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையை அனுப்புவீராக. உச்சி தலைவர் உள்ளங்கால் வரை அபிஷேகத்தால் நிரப்புவீராக, மகிமையினால் நிரப்புவீராக, மாட்சியால் நிரப்புவீராக, வல்லமையினால் நிரப்புவீராக. தடைகளை உடைப்பீராக, வழிகளை திறப்பீராக. என் ஆயன் ஆண்டவர் எனக்கேதும் குறையில்லை என்று சொல்லும்படிக்கு குறையற்ற நிறை வாழ்வை தருவீராக. ஆண்டவரே, சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நாங்கள் எதற்கும் பயப்படாதபடி அனைத்திலும் வெற்றி காண நீர் அருள் புரிவீராக. ஆண்டவர் யோசேப்போடு இருந்தார், எடுத்த காரியங்களை வெற்றியாய் முடித்தான் என்பதற்கு ஏற்ப ஆண்டவரே நீர் எங்களோடு தங்கும், எங்களோடு பேசும், எங்களோடு உரையாடும், எங்களோடு நடந்து வாரும் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய அருளின் ஆற்றல் என் பிள்ளைகளை விட்டு விலகாதிருந்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், யாரையும் ஒதுக்கி விடாதபடிக்கு உம்முடைய ஆவியானவர் தொடர்ந்து வழி நடத்துவாராக. ஆவியினால் நிரப்புவீராக, மகிமையினால் நிரப்புவீராக, மாட்சியால் நிரப்புவீராக, நேச கரத்தால் நிரப்புவீராக. உமது அருளின் ஆற்றல் இவர்களோடு தங்கி இருப்பதாக. எல்லா தேவைகளையும் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம்.
மாண்புயருவருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனித நிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுள திருரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் கண்டு அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.